யாழ்ப்பாணம் பெரிய பளையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுப்பிரமணியம் Rasamalar அவர்கள் இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் தியாகராசா சின்னாச்சி தம்பதிகளின் அன்பு மகளும், வீரசிங்கம் சின்னத்தங்கம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், சுப்பிரமணியம் அவர்களின் பாசமிகு துணைவியும், விநாயகமூர்த்தி அவர்களின் அன்பு சகோதரியும், கந்தையா, செல்லத்துரை, சேனாதிராஜா, சிவக்கொழுந்து ஆகியோரின் அன்பு மைத்துனியும், புவனேஸ்வரி, ராஜேஸ்வரி, பரமேஸ்வரி, விக்னேஸ்வரன், யோகேஸ்வரி, தியாகேஸ்வரி, ஜெகதீஸ்வரி, பத்மகுமாரி, சுதாகினி, சுதாகரன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ஸ்ரீ குகஞான சோதி, தர்மலிங்கம், ஆண்டன், அன்பழகன், ராகினி, ஜெயக்குமார், கனகரத்னம், யோகநாதன், நாகேந்திரன், மகாதேவன், துஷ்யந்தினி ஆகியோரின் அன்பு மாமியாரும், பாலமுருகன், கிருத்திகா, தினேசன், விதுசன், சதீஷ்குமார், துவாரகா, சுதானந்த், கிருசா, சதீஷ்குமார், நிருசா, ஸ்டீஃபன், சஞ்சிகன், கிருத்திகா, அமலதர்ஷிகன், ரதிகாந்த், லக்ஷிகா, ஜனுசிகா, ஆர்த்திகன், வர்ஷா, மானுசா, அம்சன், அமீர்சா, அபிஷனன் ஆகியோரின் அன்பு பேத்தியும், அகரன், லதாங்கி, ஆதிரன், ஜாஸ்வி ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.